எம் சாண்ட் மணல் வீடு கட்ட சிறந்ததா? கட்டுமானத் துறையில் எம் சாண்ட் என்ற ஒரு வார்த்தையை நாம் அடிக்கடி கேள்விப்படுகிறோம். எம் சாண்ட் என்றால் மேனுஃபேக்சர்ட் சாண்ட். அது என்ன என்பதைப் பற்றியும் அதன் நன்மைகளைப் பற்றியும் இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். சுமார் ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் வீடுகள் சுண்ணாம்பு கலவை அல்லது மண் கலவைகளைக் கொண்டு கட்டப்பட்டன. சிமெண்ட் அறிமுகமான பின்னர் ஆற்று மணலின் பயன்பாடு அதிக அளவில் நடைமுறைக்கு வந்தது. ஆற்று மணல் ரிவர் சாண்ட் என்பது ஆறுகள் மற்றும் ஆற்றுப் படுகைகளின் கரைகளில் இருந்து கிடைக்கும் மணலாகும். ஆற்று மணலானது பாறைகள் மற்றும் தாதுக்கள் முதலானவை தொடர்ச்சியாக பல நூறு ஆண்டுகள் அரிக்கப்பட்டு அதன் காரணமாக உருண்டையான வடிவத்தில் இயற்கையாக உருவாகிறது. ஆற்றுப் படுகைகளில் இருந்து தொடர்ச்சியாக இத்தகைய மணலை எடுத்து உபயோகிப்பதன் காரணமாக நிலத்தடி நீர் குறைதல், சுற்றுச்சூழல் பாதிப்புகள், பல்லுயிர் இழப்பு முதலான பிரச்சினைகள் உருவாகின. இத்தகைய இயற்கை பாதிப்புகளை தவிர்ப்பதற்காக எம் சாண்ட் அறிமுகப்படுத்தப்பட்டது. எம் சாண்ட் ஆற்று மணலுக்கு ஒரு நல்ல மாற்றாக கருதப்படுகிறது. கடினமான கிரானைட் மற்றும் பாறைகளை நவீன தொழில்நுட்ப இயந்திரங்களை பயன்படுத்தி உடைத்து அவை தூளாக அரைக்கப்படுகின்றன. எம் சாண்ட் ஆற்று மணலைப் போல உருண்டையாக அல்லாமல் கனசதுர வடிவத்தில் கியூபிக்கல் ஷேப் அமைந்திருக்கும். இது கட்டுமானத்தில் சிறந்த பிணைப்புத் தன்மையையும் வலிமையையும் உறுதி செய்கிறது. ஆற்று மணலில் சிலிக்கா என்ற நுண்தாது காணப்படுகிறது. மேலும் ஆற்று மணலில் உப்புகள் போன்ற கரிம மற்றும் கனிம அசுத்தங்கள் கலந்திருக்கக்கூடும். எம்சாண்டில் இதுபோன்ற எந்த அசுத்தங்களும் காணப்படாது. மேலும் தரமும் எளிதில் கிடைக்கும் தன்மையும் இதன் சிறப்புகளாகும். கட்டுமானப் பணிகளில், அதாவது காங்கிரீட் மற்றும் சுவர்களை கட்ட பயன்படுத்தும் எம்சாண்ட் நான்கு மில்லி மீட்டர் அளவினைக் கொண்டதாக இருக்கும். மேல் பூச்சு வேலைகளுக்கு பயன்படுத்தப்படும் போது நன்கு சலித்து பயன்படுத்த வேண்டும். மேல் பூச்சு வேலைகளுக்கு பயன்படுத்தப்படும் எம்சாண்ட் இரண்டு மில்லி மீட்டர் அளவினைக் கொண்டதாக இருக்க வேண்டும். ஆற்று மணலில் அதிக அளவில் ஈரப்பதம் காணப்படும். ஆனால் எம்சாண்டில் ஈரப்பதமானது குறைவாகவே இருக்கும். எம்சாண்ட் கலவையினை தயார் செய்யும் போது ஈரப்பதமானது சரியான அளவில் இருக்கும்படி பார்த்துக் கொள்ள வேண்டும். பொதுவாக நல்ல தரமான எம் சாண்ட் ஆனது கருப்பு நிறம் கொண்டதாக இருக்கும். இதை நீங்கள் உறுதி செய்து கொள்ள விரும்பினால் இதற்கென உள்ள ஆய்வகத்தில் கொடுத்து அதன் தரத்தினை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். எம் சாண்ட் விலையானது ஆற்று மணலை விட குறைவாகவே உள்ளது. பல சோதனைகளின் மூலம் ஆற்று மணலை விட எம் சாண்ட் சிறந்தது என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் தற்போது உலகின் பல நாடுகளிலும் எம் சாண்ட் பயன்படுத்தப்படுகிறது. நன்றி.